இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
சிவகங்கை லோக்சபா தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக கார்த்தி போட்டியிடுகிறார். சமீபத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் சிதம்பரம் இவரை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார். மித்ராவயல் கிராமத்தில் சிதம்பரம் பேசும்போது ஒரு பெண் குறுக்கிட்டார். தங்கள் பகுதியில் நிலவும் பிரச்சினைகளை பற்றி சொன்னார். உடனே சிதம்பரம் நான் பேசி முடித்தவுடன் பேசுங்கள் என கூறினார். ஆனால் பேசி முடித்ததும் பெண்களின் கோரிக்கையை கேட்காமல் உடனே கிளம்பினார். இதனால் ஆத்திரமடைந்த பெண்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதே பகுதியில் வேட்பாளர் கார்த்தி இன்று பிரச்சாரம் செய்தார். சிதம்பரத்திடம் கேள்வி கேட்ட அதே பெண்கள் கார்த்தியிடமும் கேட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த காங்கிரஸ் தொண்டர்கள் பெண்களை மிரட்டினர். வாக்குவாதத்திற்கு நடுவே கார்த்தி அங்கிருந்து எஸ்கேப் ஆனார். அதிமுக ஆட்சியால் தான் உங்கள் ஊருக்கு ஹாஸ்பிட்டல் வரவில்லை, நீங்கள் அவர்களிடம்தான் கேட்க வேண்டும் என காங்கிரசார் மழுப்பினர். நாங்க எல்லா வேட்பாளர்களிடமும் குறைகளை சொல்லிட்டு தான் இருக்கோம். எங்கள் பகுதிக்கு ஹாஸ்பிட்டல் கொண்டு வர வேண்டும் என பெண்கள் கூறினர். பெண்களிடம் வாக்குவாதம் செய்தவர்களை போலீசார் மிரட்டி அனுப்பினர்.